வெற்றி துளசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகேஷ் பார்த்தோம்னா அவங்க மதிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து நீ வந்து அஞ்சலியா நீ நடிக்கவா அப்படின்னு சொல்லவும், என்னையா நீ நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி வந்து மதி வந்து நான் அதெல்லாம் நடிக்க மாட்டேன், எனக்கு அதெல்லாம் வந்து வரவும் செய்யாது, நீ தயவு செய்து ஃபர்ஸ்ட் இங்கேருந்து கிளம்புறியா இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்போ அந்த நேரம் பார்க்க லட்சுமி வந்து அவங்க மகேஷ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன மாப்பிள்ள முருகன் வந்து அதாவது பார்க்க வரும்போது அஞ்சலியை பார்க்க முடியலன்னு சொன்னால் என் பொண்ணை எனக்கு இப்போமே பார்க்கணும், அவளுக்கு என்னதான் ஆச்சுது, என் புருஷன் வேற இப்போ வந்து அவருடைய கதையும் முடிஞ்சு போச்சுது, அவர் இல்லாமையே நாங்கள் வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், இப்போ என் பொண்ணுக்கும் இந்த மாதிரிக்கு நடந்திருக்குன்னு சொல்றீங்க, அவளை என் கண்ணில் கூட காட்ட மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ வந்து மைய சொல்றாங்க, அத்தை நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு ஒன்றும் ஆகலை, அஞ்சலியை நானே நாளைக்கு வீட்டுக்கு அழைச்சிட்டு வரேன், நீங்கள் தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கவும், உடனே எங்கே பார்த்தோம்னா மதி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னையா உன் பொண்டாட்டியோட கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிற, ஆனா அங்க என்னன்னா நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறியே, நீ என்ன பொய்யா சொல்லிட்டு இருக்கிறியே அப்படிங்கும்போது உடனே வந்து மைய சொல்றாங்க, எங்க பாரு என் மாமனாரோட கதை இப்பதான் முடிஞ்சுது, அதுல இருந்து அந்த குடும்பம் வந்து மீண்டு வரல, இப்ப என் பொண்டாட்டியோட கதையும் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னோம்னா அதோட அவ்வளவுதான், அவங்க ரொம்பவே வந்து சோர்ந்து போயிருவாங்க, அது நடக்கக்கூடாது, அதனாலதான் நீ வந்து அஞ்சலியா நீ நடிக்கவா, தயவு செய்து நான் சொல்றது கேளு அப்படிங்கவோ, என்ன நினைச்சிட்டு இருக்கிற, நான் வந்து ஒரு நாள் எவ்வளவு ரூபாய்க்கு சம்பாதிக்கிறேன் தெரியுமா, அந்த வருமானத்தெல்லாம் விட்டுட்டு நான் எப்படி வர முடியும் அப்படிங்கவோ, எங்க பாரு உனக்கு ஒரு நாள் எவ்வளவு ரூபா கிடைக்கும் அப்படிங்கும்போது எனக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. உனக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் தாரேன் அப்படிங்கும்போது என்னது ஐயாயிரம் ரூபாயா, அதுக்கெல்லாம் வர முடியாது அப்படிங்கவோ, சரி நான் உனக்கு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் தாரேன் அப்படிங்கிறாங்க. என்னது பத்தாயிரமா, அப்ப மாசான மூணு லட்ச ரூபா ஆச்சா, ஐயோ எனக்கு மூணு லட்ச ரூபாயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து மதி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அது மகேஷ் அவங்க காட்டிக்காம சரியா போனா போதுன்னு சொல்லிட்டு நடிக்க வரேன், ஆனா என் குடும்பத்துக்கு நான் என்ன பண்றது சொல்றதுக்கு அப்படிங்கவும், உன் குடும்பத்தார்கிட்ட அதாவது வெளியூர்ல எனக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு வந்துரு அப்படிங்கவும், சரி நீ சொன்ன மாதிரிக்கே வரேன், ஆனா அங்க பாரு அவங்களுக்காக தான் நான் நடிக்க வரேனே தவிர மற்றபடி நான் வந்து உன் மனைவியெல்லாம் நடிக்கிறதுக்காகலாம் வந்து அதை நினச்சிக்கிடாது அப்படிங்கவும், உடனே வந்து மைய சொல்றாங்க, அங்க பாரு அந்த நாலு பேரை காப்பாற்றணும், அதாவது அஞ்சலியோட அம்மாவையும் அவங்க குடும்பத்துக்காரும் வந்து இந்த உண்மை தெரிஞ்சிடக்கூடாது, அதுக்காக தான் நான் உன்னை அழைச்சிட்டு போறேனே தவிர மற்றபடி இதுல வேற எந்த உள்ள அர்த்தமும் கிடையாது, அதனால நான் சொல்றது கேளு, உனக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும், என்னை நம்பி நீ வா அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு இந்த நடிப்பெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்குள்ளேயும் அஞ்சலியோட கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு நீ புரிய வச்சிடணும், அது வரைக்கும் தான் நான் இருப்பேனே தவிர அதுக்கு மேலே நான் ஒரு நாள் கூட நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கவும், உடனே சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. உடனே காருக்குள்ளே ஏறினதுமே வந்து மகேஷ் வந்து பார்த்தோம்னா அஞ்சலியோட அம்மா அதுக்கப்புறமா அவங்க கூட பிறந்தவங்க எல்லாருடைய ஃபோட்டோவையும் காட்டிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ இந்த மாதிரிலாம் உங்ககிட்ட பேசக்கூடாது அப்படிங்கவும், என்னையா நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், சும்மா காரில் ஏறினதுலேருந்து எனக்கு கிளாஸ் நடத்திக்கிட்டே இருக்கிற, நீ இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தேன்னா அப்புறமா நான் வரமாட்டேன் பார்த்துக்கோ அப்படிங்கவும், ஐயோ நான் தயவுசெய்து நான் சொல்கிறது கேளு, அதாவது ஆள் மட்டும் அவளை மாதிரிக்கு இருந்தால் போருமா, அவளுடைய நடை உடை எல்லாமே வந்து மாறணும்ல அப்படிங்கவும், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏன் மாறும் அப்படிங்கவும், ஃபர்ஸ்ட் நீ வந்து இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிக்கோ அப்படிங்கிறாங்க.
என்னது ட்ரெஸ்ஸை மாற்றணுமா, நான் எங்கே போய் மாற்றுறதுக்கு அப்படிங்கவும், வா நான் உனக்கு துணி கடையில் போய் நான் உனக்கு நல்ல வேறு சாரீ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லவும், உடனே எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிறேன், நீ அஞ்சலி மாதிரிக்கு இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே மகேஷ் வந்து அவங்ககிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சிருந்தாங்க. சரியா நீ சொல்கிற மாதிரிக்கே வாரேன், சும்மா சும்மா என்கிட்ட இந்த மாதிரிக்கெல்லாம் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சிட்டு இருக்காத, உன்னை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா அஞ்சலி மாதிரிக்கு இருக்கிற மதியம் அழைச்சிக்கிட்டு அவங்க வந்து ஜவுளி கடைக்கு போகிறாங்க. அங்கே போனதுமே வந்து அவங்களுக்கு சாரி எடுத்து கொடுக்கவும் இதை போய் நீ மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க அஞ்சலி மாதிரிக்கு இருக்கிற மதி வந்து அவங்க ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வராங்க. அவங்கள பார்த்ததுமே அப்படியே வந்து மகேஷ் வந்து அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. என்ன அச்சு அசலா அப்படியே அஞ்சலி மாதிரிக்கே அவங்க சாரி கட்டினதுமே அந்த மாதிரிக்கு ஆகணுமே. உடனே வந்து அஞ்சலி அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், இங்க பாரியா நான் ஒன்றும் அஞ்சலி கிடையாது, நான் மதியாக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ மகேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த பாவாடை சட்டையில உடுக்கிற வரைக்கும் தான் நீ மதி மாதிரிக்கு இருந்த, இந்த புடவையை நீ எப்போ கட்டினியோ அப்பவுமே நீ அஞ்சலியா மாறிட்ட அப்படின்னு சொல்லும் போது, சரி சரி நீ எதுக்குன்னு ஓவரா ரியாக்ஷன்லாம் பண்ணிட்டு இருக்காத, வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மகேஷ் வந்து அவங்கள அழைச்சிட்டு போறாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு போனதுமே இதுதான் உன்னுடைய வீடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அப்படிங்கிறாங்க. எம்மா எவ்வளோ பெரிய வீடா இருக்குது, இது வீடு கிடையாது, இது மாளிகை மாதிரிக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லவும், என்ன பண்றதுக்கு இவ்வளோ பெரிய வீட்டில் நீ இவ்வளோ வசதியாக நீ மட்டும் இருக்கிற, அந்த புண்ணியவதிக்கு தான் உன் கூட சேர்ந்து குடும்பம் நடத்துறதுக்கு கொடுத்து வைக்கல போலுக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மகேஷ் வந்து சொல்கிறாங்க, அதாவது நீ எப்படிலாம் இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் சொல்கிறேன், அதே மாதிரிக்கு நீ வந்து கொஞ்சமாவது உன்னை மாற்றிக்கிட்டு வா, அப்போ தான் நான் வந்து அவங்க வீட்டுக்கு உன்னை அழைச்சிட்டு போக முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், சரிதான் ஐயா ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காத, அதான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் மாறிட்டு வரோம்ல அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு அதுக்குன்னு நீ எனக்கு தரக்கூடிய பேமெண்டெல்லாம் கம்மி பண்ணிடக்கூடாது, நீ சொன்ன மாதிரிக்கு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபா தந்துருவேல அப்படிங்கும்போது நான் கண்டிப்பாக உனக்கு தந்துருந்தேன், நீ அதை பற்றிலாம் நீ கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கவும், ஆமாம்மா நீ தந்துருவேன்னு தெரியுது, ஏன்னா நீ இவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கிறேல்ல, அதனால கண்டிப்பாக நீ தந்துருவேன்னு எனக்கு தெரியுது அப்படிங்கவும், சரி நீ வந்து உன் பொண்டாட்டியை பற்றி கொஞ்சம் சொல்லு அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க அந்த வீடியோவெல்லாம் எடுத்து காட்டுறாங்க. அப்போ வந்து அஞ்சலி பேசுறது அதெல்லாம் வந்து அவங்க காட்டவும், என்னய்யா உன் பொண்டாட்டி இவ்வளோ அழகாக பேசிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் அவள் வந்து ரொம்பவே அழகாக இருப்பா, அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் வந்து அப்படியே வந்து அஞ்சலி இருந்த அந்த நினைவுகளுக்கு போகவும், சரி சரி நீ வந்து உடனே உன் பொண்டாட்டி பற்றி நினச்சதெல்லாம் போதும் வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே மகேஷும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா லட்சுமி தான் காட்டுறாங்க. லட்சுமி வந்து அழுதுகிட்டே இருக்கவும் அப்போ ரேவதி வந்து சமாதானப்படுத்துறதாங்க, அத்தை அதுதான் வந்து மகேஷ் வந்து கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்காருல்ல அஞ்சலியை, நீங்கள் எதுக்காக அழுதுட்டு இருக்கிறீங்க, நேற்றுலேருந்து நீங்கள் சரியாக கூட சாப்பிடல அப்படிங்கும்போது இன்னைக்கு கண்டிப்பாக அவர் அழைச்சிட்டு வந்துருவான்னு சொல்றாருல, அவர் அழைச்சிட்டு வந்துருவாரு, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு என் அஞ்சலியை உடனே பார்க்கணும், அவளுக்கு என்ன நடந்துச்சுது ஏது நடந்துச்சுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல, ஆனால் அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணணும்னா அவர் இப்போ கூட்டிகிட்டு வரேன் அப்போ கூட்டிகிட்டு வரேன்னு சொல்கிறாரே தவிர மற்றபடி அஞ்சலியை கண்ணுலேயே காட்ட மாட்டிருக்கிறாரு, எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது, என் பொண்ணுக்கு ஏதாவது நடந்திருக்குமோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பார்க்கும்போது அப்போ கார் சவுண்டு கேட்குது. உடனே வந்து ரேவதி சொல்கிறாங்க, அத்தை கார் சவுண்டு கேட்குது, ஒருவேளை மகேஷ் வந்துட்டாரோ அப்படின்னு சொல்லவும், என்னது மகேஷ் வந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி உடனே குடுகுடுன்னு ஓடுறாங்க.
அங்கே பார்க்கும்போது மகேஷும் அஞ்சலியும் காரை விட்டு இறங்கவும் உடனே வந்து லட்சுமி வந்து ஓடி போய் அவங்க வந்து அஞ்சலியாக இருக்கிற மதியை வந்து அவங்க கெட்டி பிடிச்சிட்டு அவங்க வந்து உனக்கு என்னம்மா ஆச்சு, உனக்கு நல்லா இருக்கிறே அப்படின்னு சொல்லிக்கிட்டு லட்சுமி ரொம்பவே பதட்டமாக கேட்கவும் உடனே வந்து அவங்க அஞ்சலி மாதிரி நடிக்கிறாங்களா மதியம் அவங்க வந்து லட்சுமியை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மகேஷ் வந்து சொல்கிறாங்க, அத்தை வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ வந்து லட்சுமி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என் பொண்ணு ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறா, அவள் அமைதியாக இருக்கிறா அப்படிங்கவும் உடனே வந்து அவங்ககிட்ட பேச சொல்லி அவங்க கண்ணை காட்டுறாங்க மகேஷ். அப்போ வந்து அவங்க வந்து அம்மா நல்லா இருக்கிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேசவும் உடனே வந்து ரேவதி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன அஞ்சலி உனக்கு ஒன்றும் ஆகலையில, நல்லா இருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா முருகன் வந்து அவங்க செய்கையா மூலமா வந்து அவங்க கேட்கவும் அப்போ அது வந்து அஞ்சலிக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏன்னா இதுவே வந்து அஞ்சலியா இருந்தாக்கி முருகன் பேசுறது அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியா புரியும், அதுக்கு பதிலும் சொல்லுவாங்க. ஆனா மதியக்கு வந்து அது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, இவர் என்ன சொல்றாருன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு மகேஷ் கிட்ட குசு குசுன்னு கேட்கவும் உடனே வந்து மகேஷுக்கும் அது சரியாவே தெரிய மாட்டேங்குது. ஆனாலும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்லவும் அதுக்கு தகுந்த மாதிரிக்கு அஞ்சலியும் வந்து பதில் சொல்லியிருந்தாங்க. அப்ப லட்சுமி கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள என் அஞ்சலி வந்து பழைய மாதிரிக்கே இல்லையே, அவ வந்து பேசுறது என்னமோ வந்து அதாவது ஒரு பதட்டத்தோடய பேசிட்டு இருக்காள, என்ன ஆச்சு அப்படிங்கவும் அத்தை அவளுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அவ இப்போ தானே ஹாஸ்பிட்டல்ல இருந்து நேராக நாங்கள் அழைச்சிட்டு வரேன், அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் குணமடைவா, நீங்க வந்து இந்த மாதிரிலாம் அவட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு அவளை தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு மைய சொல்லவும் சரிதான் மாப்பிள்ள நான் அப்படிலாம் கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அஞ்சலி இரு நான் உனக்கு போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து சாப்பாடு எடுத்துட்டு வராங்க. என் கையாலே உனக்கு நான் ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடவும் அதெல்லாம் பார்த்துட்டு மதி வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதாவது அஞ்சலியோட வீட்டுல வந்து அவங்க அம்மா வந்து எவ்வளவு பாசமா அவங்ககிட்ட இருந்திருக்கிறாங்க, இதனாலதான் மகேஷ் வந்து நம்மளை நடிக்க சொல்லியிருக்காரு போலுக்கு, இவ்வளவு பாசமா இருக்கப்பட்டவங்க அஞ்சலி இழந்துட்டான்னு சொன்னாக்கி கண்டிப்பா அவங்களால தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மகேஷ் வந்து சொல்றாங்க, சரி அத்தை நம்ம அஞ்சலியை நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன் அப்படிங்கும்போது மாப்பிள்ளை அவ என் கூட ரெண்டு நாள் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே மகேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.